ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் அனாலிசிஸில் யார் யாரெல்லாம் நம்பர் ஒன் பொசிஷன், யார் வந்து லாஸ்ட்டாக இருக்க போகிறா, யார் வெளியேற போகிறா அப்படிங்கிறதை கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்வதிக்கும் கமருதீனுக்கும் என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டோட நான் வந்திருக்கேன். இன்னொன்று ஒரு ரூமர் வந்து ஹெவியாக கிளம்பிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை விட்டுட்டாங்க, கமருதீன் வந்து பார்வதியை பிரிஞ்சுட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எப்போ இன்டர்வியூ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெட் கார்டு கண்டஸ்டன்ஸ் ஷோ இருக்கிற வரைக்கும் இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? விஜய் டிவியில் அவங்க வந்து எதுவுமே கிடையாது, அவங்க எந்த சம்மந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை பற்றி தகவல்கள். அப்போ உள்ளே வந்து ஒரு டாஸ்க் வச்சாங்க, வியானா ஒரு பாம்பு போட்டு விட்டுச்சு. அதுக்கு அடுத்து நடந்த புலம்பல்கள் இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் லெங்க்த்தான வீடியோ தான், ஏன்னா நிறைய இதை கவர் பண்ணோம் அப்படின்றதுனால நான் வந்து சப்போர்ட்டாக வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்த சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil இந்த டாஸ்க் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியலான ஒரு டாஸ்க். இந்த கேஷ் பாக்ஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது, ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப வேகமாக இந்த டாஸ்க் வந்து எல்லா சீசன்லேயும் நடக்காது. அதாவது ஒரு இது வச்சுருவாங்க, நம்மளா பேசி பேசி பண்ணிடுவாங்க, ஸ்லோவாக போகும். பட் இதில் வந்து அப்படி கிடையாது. பட்டு பட்டுன்னு டாஸ்க் வைக்கிறான். இப்போ வந்து அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்குது. இப்போ ஒரு டாஸ்க் வச்சு தோத்துட்டாங்க. அது இனிமேல் தான் வரும். லைவ்ல இன்னும் வரல, லைவ்ல இனிமேல் தான் வரும். அதை வந்து தோத்துட்டாங்க, சரியா? அது மூணு லட்சம் கிடையாது, அஞ்சு லட்சம் தான் இப்போதைக்கு. நாளைக்கும் வந்து டாஸ்க் நிறையா இருக்குது போல தெரியுது. ஸோ வெள்ளிக்கிழமையோட முடிஞ்சிடும். வெள்ளிக்கிழமை யாராவது எடுத்தால் உண்டு, இல்லை பணப்பெட்டி எடுக்காத சீசனாக இது வந்து திகழுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா யாருக்கும் வந்து உள்ள மைண்ட் செட் கிடையாது. இப்போ உள்ள க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அனுப்ப மாட்டாங்க போல தெரியுது. இப்போ சாண்ட்ராக்கு பிரச்சனை உள்ள இந்த வாரம் அனுப்ப மாட்டாங்கன்னா உள்ளே போனால் ஈஸியாக வந்து இருக்கும். அதே மாதிரி வினோத்துக்கு அமித் அனுப்ப மாட்டாங்க, திவ்யாவுக்கு அதே மாதிரி பிரச்சனை அனுப்ப மாட்டாங்க, அரோராக்கு ஆதிரை அனுப்ப மாட்டாங்க, சபரி விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனி எஃப்ஜே அனுப்ப மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த வாரம் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா நாளைக்கு ஒரு ஆள் தான் உள்ளே போயிருக்காங்கன்றாங்க. அப்போ நாளைக்கு எவ்வளோ லைவ் போர் பாருங்க, ஏதோ ஒரு ப்ரொமோஷன்ஸ் போகிறாங்க போல், ஏதோ ஒரு படத்துக்கு, அவ்வளோதான், வேறு எதுவுமே இருக்காது தேர்ஸ்டே. நாளைக்கு ஃபுல்லாக ட்ரையா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து ஒரு வெங்காயம் இருக்க போகிறது இல்லை. நமக்கு எப்படி நீங்கள் லைவ் பார்க்கும்போது இருந்துச்சு, லிட்ரலாக நான் எப்படி ஃபீல் பண்ணேன் அப்படின்னா இப்படி தான் இருந்தேன் நான். அப்படியே ஏதாவது பண்ணுங்கடா பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டேன். அப்படியே திருப்பி வந்து திடீர்னு எவனோ கத்துனான்னு சொல்லி டக்குன்னு எழுந்துச்சு பார்த்தா ஆடில் எவனோ கத்திட்டு இருக்கான், ஹாட் ஸ்டார் ஆடில். அட மூதேவி, அப்போ கூட ஒருத்தன் கூட கத்தலையடா அப்படின்ற மாதிரி திருப்பி வந்து தூங்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி பல கஷ்டங்கள் ஒரு ரிவ்யூவராக நான் இந்த சீசனில் அனுபவிச்சிருக்கேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்காக என்னை காப்பாற்றுங்க தயவு செஞ்சு, இந்த சீசனை சீக்கிரம் முடிச்சு விடுங்க அப்படிங்கிறது தான். இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாள், அங்கிட்டு ஒரு ஏழு பதினோரு நாள். ஐயோ அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு. நீங்களாம் ஜாலியாக இருக்கீங்கல்ல, சரி இவன் ஏதாவது அப்டேட் கொடுத்தா பார்த்து காதில் போட்டு எதுக்கு நம்ம கண்ணு பார்த்து கண்ணு குருடா போகிறதுக்கு அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே நான் கண்ணு வாடி போட்டு கண்ணு குருடா தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். சரி, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வியானா எல்லாம் போட்டு உரிச்சிட்டாங்க. நம்ம இவனையும் நம்ம சாண்ட்ராவையும் அரோராவையும் உரிச்சு தள்ளிட்டாங்க. வேற லெவலில் ஒரு உரிப்பு, சும்மா கிடையாது. முடிச்சு விட்டாங்கன்னு வைங்களேன். சாண்ட்ராலாம் ஒன்றுமே பண்ணல, டாப் சிக்ஸுக்கு ஒரு வேல்யூவே கொடுக்கல இந்த ஷோக்கு அப்படின்ற மாதிரி போட்டு பொழந்துட்டாங்க. சாண்ட்ரா மட்டும் கிடையாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா முடித்த உடனே வேற லெவலில் அடுத்து வந்து யாருங்கிறது தெரியும், உலக உத்தமி அரோரா. உலக உத்தமி அரோரா வந்து அவங்கள சொல்கிறப்ப இந்த வீட்டில் ஒன்றுமே பண்ணல இவ்வளோ நாள் ஜம்முன்னு இருந்துட்டு ஜும்முன்னு போகிறா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் சபரி விக்ரம் கூட வியானா வந்து பாம்பு போட்டு விட்டா, என்னடா பிடுங்கிட்டு இருக்கீங்க எவ்வளோ நேரம் அப்படின்ட்டு. விக்ரம்லாம் மொத நாலு வாரம் எவனை நாமினேட் கூட பண்ண முடியல அப்படின்ற மாதிரி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சபரி வெறும் சும்மா வந்து உட்காந்துட்டு முழிச்சுனே இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுருச்சு, பொழந்து விட்டுருச்சு. வேற யாரோ டைமென்ஷன் தான் இருக்காங்க, திவ்யா எவனும் சொல்லலை. ஏன்னா அது பாட்டு பேசினே இருக்கும்ல, அதனால விட்டாங்க. சரி, அதை கூட விட்டுருங்களேன். திவ்யா காணாம கூட நம்ம வாட்டர் சொன்னார். இது சொல்லி முடிச்சோன்னே என்ன ஆகி போச்சு, எல்லாத்துக்குமே வந்து வயித்தெரிச்சல் ஆயிடுச்சு. ஐயோ அப்படின்னு உலக உத்தமையெல்லாம் நடிக்கிறா அப்படியே என்ன ஏதாவது பண்ணாதானே அப்புறம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பண்ணியிருந்தா பரவாயில்ல, ஒரு மயிரும் பண்ணல நீ, அப்புறம் எதுக்கு அதை மூஞ்சி வச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து நம்ம சாண்ட்ரா வந்துட்டு ஏய் அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நம்ம தெரியும் நம்ம பண்ணுறோன்னு, இன்னொரு பேனிக் அட்டாக் போட்டுருவோம்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அரோரா சொல்லிருச்சு. இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து வச்சுக்கிட்டு ஏய் நீ மேடையில் ஏறி உனக்கு பேனர் வச்சு கொண்டாடினாங்க அரோரா, நீங்களாம் எப்படிப்பட்ட சாண்ட்ரா, நீங்களாம் வந்திருக்கீங்க சூப்பர் சாண்ட்ரா, நான் இங்கே வந்திருக்கேன். அவங்கள பற்றி அவங்களே பேசிக்கிறாங்க, தற்பெருமை தலைவரி மாதிரி. டேய் உங்களை பற்றி மக்கள் பேசணும்னா மூதேவிகளா, ஒரு வெங்காயம் பண்ணாமல் உள்ளே வந்துக்கிட்டு டிக்கெட் பின்னாலே மட்டும் ஆகிட்டா போதுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இவங்களுடைய இது. அந்த அம்மா சட்டையை வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போகிறதா இருக்கட்டும், சட்டையை வச்சுக்கிட்டு அப்படியே தூர போகிறதா இருக்கட்டும், சட்டையை வச்சுக்கிட்டு அந்த கேட்டுக்கிட்ட போய் உட்காந்துன்னு அப்படியே முடிச்சுக்கிட்டு திடீர்னு பேனிக் அட்டாக், இதுதான் கேம் உனக்கு, வேற என்னத்தை நீ பிடிங்கிருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? இப்போ இதெல்லாம் வந்து ஓரம் கட்டுவோம். அதுக்கடுத்து ரெண்டு பேரும் திங்கு திங்கு விக்ரமும் அவளை போட்டு வியானா பொழந்துட்டான், நெஞ்சு வலியில இருக்கேன். நம்ம சாண்ட்ரா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் செம்ம காமெடிங்க, வேற லெவல் சம்பவம் அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னா அவ சொல்கிறா, யாரு நம்ம சாண்ட்ரா, என்ன நீங்கள் வந்து கனி வேணும் சாண்ட்ரா வேண்டாம்னு சொன்னீங்கல்ல, அதே வாய் தான் இப்போ பச்சை மிளகா சாப்பிடுச்சு சேவ் பண்ணுச்சு அப்படின்னோடனே விக்ரம், ஆமாம் ஆமாம் எல்லாம் இந்த ஜீரோக்குள்ள ஒரே வட்டத்துக்குள்ளே சுற்றிட்டு தான் இருப்போம், நானும் உங்க கூட இவ்வளோ ஃப்ரெண்டாக இருப்பேன்னு யோசிக்கவே இல்லை அப்படின்றான். இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா கேடு கட்டவங்களா, ஆ அவ உன்னை அசிங்கப்படுத்துறா விக்ரம். நீ உன் கூட என்னை இவ்வளோ தூரம் திட்டிட்டு என்கிட்டயே வந்து பச்சை மிளகா கடிச்சு என்னை காப்பாத்துறீங்க வர்றா முட்டா பயலுகளா அப்படின்ற மாதிரி. இதுதான் இந்த பிக் பாஸோட நிலைமை. இதுதான் ஹார்ட் ரியாலிட்டி. ஆ கனி வேண்டும் யார்? அரோரா. கனி வேணும் சேண்ட்ரா வேண்டும், கனி வேணும் சேண்ட்ரா வேண்டும் அப்படின்னு சொன்னவங்களாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துட்டாங்க. போங்கடா என் பிஸ்கோத் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த சைடு வந்து இவங்களே அஞ்சு பேர் நம்ம நல்லா தானே பண்ணோம், நம்ம நல்லா தானே பண்ணோம்னு சொல்லி டாப் சிக்ஸில் சொப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த சைடு விக்ரமும் நம்ம சாண்ட்ராவும் பரவாயில்ல உங்ககிட்ட நான் பேசிட்டேன், ஆமாம் நானும் உங்ககிட்ட சண்டாவே நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு கேவலமாக இருந்தது. அடுத்து பார்வதி கமருதின். பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சுட்டாங்க கமருதின். கமருதின் வந்து பார்வதியை பிரிஞ்சுட்டாரு. டேய் அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க சரியா. இன்னைக்கு கமருதின் ஒரு கடை திறப்புக்கு போயிட்டே வந்துட்டாராம். அதை பற்றி எந்த ஒரு இதுவும் இல்லை, ஆனால் போயிட்டு வந்துட்டாப்புல சரியா. பார்வதி மதுரைக்கு போயிருக்காங்க போல, அவங்க சொந்த ஊருக்கு போய் ஏதோ ஒரு எதுக்குன்னு தெரியல, ஒரு ஃபங்க்ஷனுக்கு எதுக்கோ போயிருக்காங்களாம். ஸோ மதுரைக்கு அவங்க போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கே தான் இருக்காங்க. பார்வதி கமருதின் வேறு எதுவும் ஆகலை சரியா, நல்லா தான் இருக்காங்க. She is very very happy சரியா. அவங்க வந்து அவங்க அவங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் சரியா. நம்ம வந்து வாட்டர்மெலன் வெளியே போன பிறகு கண்டிப்பாக பார்வதியோடைய நம்பர் வந்து கிடைக்கும். ஏன்னா வாட்டர்மெலன் நம்பர் இருக்குது நம்மக்கிட்ட, ஃப்ரெண்டு கிட்ட அவர் வாங்கி கொடுக்குறேன்னு இருக்கார். ஸோ மேபி நம்ம ட்ரை பண்ணி ரெட் கார்டு கண்டிஷன் இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது சரியா. மேபி ஒரு லைவ்லேயோ இல்லை ஒரு ஸ்பேஸோ அந்த மாதிரி வந்து ஏதாவது வந்து நம்ம பார்வதி ட்ரை பண்ணுவோம் கூட்டு வர்றதுக்கு ஓகேங்களா. ஸோ அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். மற்றபடி they are safe, salary வராதெல்லாம் கிடையவே கிடையாது. ரெட் கார்டு கொடுத்தாலும் சேலரி இருக்குது. அதே மாதிரி கமருதீன் பிரிஞ்சுட்டான் பாரதி பிரிஞ்சுட்டாங்கிறதெல்லாம் நம்பாதீங்க. அது எல்லாமே சும்மா உட்காந்து கிளப்பி விடுறது தான் ரூமர்ஸ் ஓகே. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ம் அடுத்து ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் வினோத் தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இன்னமும் இருக்கார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பர் ஒன் எப்பயுமே வினோத் தான். தானா வினோத் தான் டைட்டில் வின்னர். அதை அவருடைய பேர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை ஓகே. இரண்டாம் இடத்தில் திவ்யா அபிஷியலில் ஓகே. மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அபிஷியலில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சபரி இருக்கார். இப்போ வந்து திவ்யா முன்னாடி போயிட்டாங்க, சபரி பின்னாடி வந்துட்டார் அஃபிஷியலில். ஸோ அன்அஃபிஷியலில் மாதிரி தான் அஃபிஷியல்லையும் வந்து இருக்குது. ம் காலைல சபரி இருந்தார், இப்போ திவ்யா வந்து ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ பார்க்க முடியுது. இன்னொரு ஒரு கார் டாஸ்க் வச்சு பார்வதி இருந்தாங்கன்னா மேபி பார்வதி யாராவது தள்ளி விடும் போது இன்னும் சபரி ஓட்டு ஏறி இருக்கும். மற்றபடி பாரதியால் தான் சபரி, பாரதியால் தான் விக்ரம், பாரதியால் தான் சாண்ட்ரா, பாரதியால் தான் திவ்யா. வினோத் மட்டும் யூனிக்காக இருக்கனால அவர் டைட்டில் வின் பண்ணு அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. மற்றபடி இதில் கேம் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை. உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சொல்லுங்கள்.